அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. ரொம்ப ரொம்ப நாள் ஆசை எனக்கு ஒரு ஜாதகத்தை போட்டு நம்மளுடைய அலுவலகத்திலேயே அதை போர்டில் வச்சு விளக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. நேற்று ஒரு கால் வந்துச்சு. ஒரு அம்மா வந்து ரிட்டையர்டு டீச்சர். அவங்க வந்து நம்மளுடைய யூடியூப்பில் நம்மளுடைய வீடியோ பார்த்துக்கிட்டே அவங்க ஜோதிடம் வந்து கற்றுட்டு வராங்களாம். அதனால் நீங்கள் போடுறது வந்து பார்த்திங்கன்னா எந்த நோக்கமும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுடைய உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை போர்டில் வளர்க்குறீங்க. அதை பார்த்து நாங்களும் ப்ரிடிக்ஷன் சொல்கிறோம், சொல்ல பழகிட்டு இருக்கிறோம், நல்லா கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க பேரை நீங்கள் வந்து சொல்ல வேணாம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க ஜோதிடத்தை முழுசாக படித்தது பிறகு நல்ல பலன் சொல்லி அட்லீஸ்ட் ஒரு எழுபது சதவீதமாவது நடக்கும்போது என் பேரெல்லாம் சொல்லிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஜோதிடர்கள் நிறைய பேர் முன்னேறி வரணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய ஆசையும். இன்றைய தினம் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்மளுடைய தங்க மகன் திரு தங்கப்பாண்டியன் ஐயாவுடைய பிறந்த நாள். ஐயாவுக்கு நேற்றே ஃபோன் பண்ணி நாம் வாழ்த்து சொல்லியிருக்கிறோம். அவருடைய ஆசீர்வாதத்தோட இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவை தொடங்குகிறோம். இது வந்து இதில் டேட் ஆஃப் பர்த் போடலை, போடுறேன் பாருங்க. இந்த ஜாதகம் வந்து ஒரு பெண் ஜாதகம். பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அதிகாலை ஐந்து மணி முப்பது நிமிஷம். இவங்க பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர். ஓகேங்களா? எப்போவுமே நம்ம நிறைய விதிமுறைகள் வந்து ஜோதிடத்தில் சொல்லி கொடுத்துட்டு தான் இருப்போம். ஜோதிடமும் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்குது. சரிங்களா? ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே பலன் சொல்கிறதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் இதே எட்டாவது மாதம் வந்தாங்க என்கிட்ட. எனக்கு தேதி ஞாபகம் இல்லை. வந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு வந்தாங்க. ஓகேங்களா? சனிக்கிழமை அன்னைக்கு வரும்போது நான் சொன்னேன், பிரசன்னம் முறையில் நிறைய விஷயம் சந்திரநாடி வச்சு நீங்கள் என்ன கேள்விக்காக வரலான்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறவங்களுக்கு தெரியும். நான் வந்து வந்த உடனே உள்ளே நுழைஞ்ச உடனே இந்த date of birth, time of birth, place of birth எல்லாம் சொல்லி ஜாதகத்தை பார்த்துட்டு லக்னம், ராசி இதெல்லாம் சொல்லிட்டு இப்போ நடக்கிற தசாபுத்தி சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது அம்மா இந்த கேள்விக்காக தான்மா நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொல்லுவேன். அது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் சரியாக தான் இருக்குது. நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு கர்ம காரியத்துக்காக நீங்கள் நம்மகிட்ட ஜாதகம் கேட்க வந்திருக்கீங்க அப்படின்ட்டு. இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், நான் கர்ம காரியத்தை பற்றிலாம் கேட்க வரல, சரிம்மா, யாருக்காவது வயசானவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்காங்களா? ஏன்னா அவங்க வந்த நேரம் சனி ஹோரை. சனி இந்த லக்னத்துக்கு எட்டாவது இடத்துல இருக்கு. அன்னைக்கு போட்ட லக்னத்துக்கும் சனி எட்டாம் இடத்துல இருந்துச்சு. அன்னைக்கு இவங்க வரும்போது இருந்த இடத்துலையும் சரி. அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் ஒன்றும் மரணத்தை பற்றி கேள்வி, இல்லை உடம்பு சரியில்லாதவங்க பற்றி கேள்வி, அல்லது ச சனின்னா கிட்னியை வந்து சரி அசுத்தமாக இருக்கக்கூடிய பகுதி வந்து சுத்தம் பண்ணக்கூடிய அமைப்பு சனி தான். அப்போ அது சார்ந்த ஒரு கேள்வியான்னு சொல்லி கேட்டேன். ஆமாங்க, நான் வந்து எங்கள் ரிலேஷன் ஒருத்தங்களுக்கு வந்து கிட்னி சம்மந்தமான கேள்வி கேட்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்களா? இப்படி தான் நம்ம அவங்ககிட்ட பேச்சு கொடுத்து ஆரம்பித்தோம். என்னுடைய அலுவலகத்தில் லைவாக இதை நான் அவங்ககிட்ட பேசின ஒரு விஷயம். சரி வாங்க, இந்த ஜாதகத்தை வந்து நம்ம எப்படி விளக்கலாம் அப்படின்னு சொல்லி நல்லா பாருங்கள். லக்னம் வந்து பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அதிகாலை அஞ்சு மணி முப்பது நிமிஷம் பெரம்பலூரில் பிறந்தது. எண்பதுக்கு தொண்ணூறுக்கு முன்னாடி பிறந்தவங்களாம் இப்படி தான் டயத்தை தருவாங்க. அஞ்சு மணி, அஞ்சரை, அஞ்சே கால், அஞ்சே முக்கால் அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஒரு சில பேர் வந்து அந்த டயத்தை வந்து கொஞ்சம் துல்லியமாக எடுத்து கொஞ்சம் ஜோதிட ஞானம் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துல்லியமாக எடுத்து அப்போவே கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஐந்து மணி முப்பது நிமிஷம் பெரம்பலூரில் பிறந்திருக்காங்க. இது ஒரு பெண் ஜாதகம். ஓகே, லக்னமானது துலாம் லக்னம், ராசியானது மீன ராசி, ரேவதி நட்சத்திரம். நல்லா கவனிங்க, லக்னம் துலாம் லக்னம், ராசி வந்து மீனராசி, ரேவதி நட்சத்திரம். பிறக்கும்போது புதன் மகாதசையில தான் இவங்க வந்து பிறக்கிறாங்க. சரி, நல்லா பாருங்க. லக்னம் துலாம் லக்னம், லக்ன புள்ளியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே விசாகத்துல விழுந்திருக்கு. இந்த விசாகம் வந்து இந்த லக்னத்துக்கு துலாம் லக்னத்துக்கு மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் இந்த லக்னாதிபதி சுக்கிரனுக்கு பகையான கிரகத்தினுடைய அமைப்புல அமைஞ்சிருக்கு. லக்ன புள்ளியை கொடுத்த குரு வந்து ஆட்சி பலத்துல இருக்கிறார். அந்த வகையில ஒரு ஓரளவுக்கு பரவாயில்ல. மூன்றாம் இடத்துல இருக்கிறனால தைரியம் தைரியமானவங்க, வீரியமானவங்க, வெற்றி விஜயம் இதனோட தொடர்பு கொண்டவங்க. அவங்க இவங்க பேர் கூட இது நான் இப்போ நான் சொன்னேன் பாருங்க, இதுக்குள்ளார தான் இருக்குது. தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், இதுக்குள்ளார தான் இவங்க பேரும் இருக்கு. ஓகேங்களா? அப்ப லக்ன புள்ளி எப்படி செயல்படுதுன்னு பாருங்க. லக்ன புள்ளி மூணு ஆறாம் அதிபதி. அப்போ மூணு இந்த லக்னத்துக்கு யோகாதிபதியோடைய நட்சத்திரத்துல இது இல்லை. நல்லா கவனிங்க. எந்த லக்னத்துக்குமே பார்த்தீங்கன்னா எண்பது சதவீத லக்னங்களுக்கு லக்ன புள்ளி யோகாதிபதி நட்சத்திரத்திலேயே வராது. மீதி இருபது சதவீதத்துக்கு வரும். அது வேண்டாம், அது வேற மாதிரி போயிட்டு இருக்கும். ஓகே, அப்ப லக்ன புள்ளி வந்து குருவுடைய நட்சத்திரத்தை அமைச்சு குரு வந்து ஆட்சி பலம் பெற்று ராகுவோட பன்னெண்டு டிகிரி விலகி இருக்கிறார். நல்லா புரிஞ்சுங்க. அப்போ இந்த அமைப்பின்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் இங்க வந்து குரு வந்து லக்ன புள்ளி கொடுத்த குரு வந்து ஆட்சி, அந்த வகையில அப்படியே நிறுத்திக்கலாம். சரி, லக்னாதிபதியையும் பாருங்க. லக்னாதிபதி பன்னெண்டுல போய் அமர்ந்து இங்க நீசம்னு எடுப்பீங்களா? லக்னாதிபதி இங்கே நீச்சத்தன்மையில இருக்கிறாரா அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். நல்லா பார்த்துக்குங்க. இந்த கிரக நிலையை வந்து பார்க்கும்போது இங்க சனி வக்ரம், புதன் வக்ரம், ரெண்டு கிரகம் வக்ரம் அடிச்சிருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரு. சுக்கிரன் வர்க்கோத்தமம். அதாவது இங்க நீச்ச பலத்தை நீச்ச பலத்தை தவிர்த்து அவர் வர்க்கோத்தமம் அடைகிறார். சரிங்களா? ஒரு நீச்சமான கிரகம் வர்க்கோத்தமம் அடைஞ்சா நீச்சத்தின் தன்மையை அதிகம் செய்யாது. அதுக்காக நீச்சத்தினுடைய குணமே மாறி போயிடலாம் சொல்ல முடியாது, அதிகம் செய்யாது. சரிங்களா? சரி, அதன் பிறகு பார்க்கலாம். இந்த சுக்கிரனை யாராவது பார்க்கறாங்களான்னு பாருங்க. சனி பகவான் பார்க்கல, செவ்வாய் பார்க்கல, குரு பகவானும் பார்க்கல, சந்திரன் பார்க்கிறார். சரி, இந்த சந்திரன் எப்படிப்பட்ட சந்திரன் கொஞ்சம் பாருங்க. ம் இந்த சந்திரன் எந்த மாதிரி சந்திரன் கொஞ்சம் பாருங்க. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறையில துவாதசி பதினோராவது தேதியில தான் இருக்கிறார். அப்ப சந்திர அதியோகத்துல சுக்கிரனும் ஆஹ் லக்னமும் ஓரளவுக்கு இருக்கு. இந்த திரு துவாதசி திதிக்கு சந்திரனுடைய ஒளி எவ்வளவோ எழுபது சதவீதம் தான். அந்த எழுபது சதவீதம் தான் சுக்கிரனுக்கும் கிடைக்கும், அந்த எழுபது சதவீதம் தான் செவ்வாய்க்கும் கிடைக்கும், அந்த எழுபது சதவீதம் தான் லக்னத்துக்கும் கிடைக்கும் கிடைக்கும் எழுபது சதவீதம் தான் சிம்மத்துக்கும் கிடைக்கும்னு அர்த்தம். இதுதான் ஃபார்முலா. சரி, அப்போ லக்னாதிபதியை வளர்பிறை சந்திரன் பார்க்கிறார், நன்மைதான். ம் சரி, லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி யாருங்க? சனி பகவான். அவங்க போய் எங்க எட்டா எட்டா எட்டாம் இடத்துல மறைஞ்சிருச்சு. லக்னாதிபதி போய் ஐந்தாம் அதிபதி பொதுவா சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்தால் ஆயுள் அதிகம். ஆனா வக்கரம் பெறக்கூடாது, எந்த காரணத்தை கொண்டும் செவ்வாயின் பார்வை சேர்க்கை இணைவு பெறக்கூடாது. செவ்வாயுடைய எட்டாம் பார்வையில சனி சனி பகவான் இருக்கிறார். ரொம்ப நெருங்கி பார்க்கல, வித்தியாசம் இருக்கு. சரிங்களா? சனி வக்கரம் அடையாமல் இருந்தால் ஆயுள் அதிகம். சரிங்களா? சனி வக்கரம் அடைஞ்சதுனால கொஞ்சம் ஆயுள் குறைவு. அறுபது டு அறுபத்தஞ்சு வயசுக்குள்ளார இவங்களுக்கு எல்லா விஷயமும் முடிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. சரி, இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயசு எவ்வளோ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வயசு. அறுபது டு அறுபத்தஞ்சு வயசு தான் நம்ம சொன்னது உங்களுக்கு. சரி, பார்க்கலாம். அஞ்சாம் அதிபதி பார்த்துட்டோம். அவர் போய் எட்டாம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் போய் தான் இருக்கிறாரு. எந்த சுபகிரகத்தினுடைய பார்வையும் இல்லை, செவ்வாய் மட்டும்தான் எட்டாம் பார்வையை பார்க்குறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி, ஒன்பதாம் இடத்துல கேது அமர்ந்து இந்த ஒன்பதாம் வீட்டினுடைய அதிபதி ஒன்பதுக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சு வக்கரம் பெற்று இருக்கிறாரு செவ்வாய் பகவானுடைய வீட்டில். நல்லா புரிஞ்சுங்க. இங்க ஒரு பாவகிரகம், இங்க ஒரு பாவகிரகத்துக்கும் இடையில அந்த சூரியன் புதன் இணைவு இருக்கு. நல்லா கவனிக்கணும். சரிங்களா? அப்போ ரெண்டு பாவகிரகத்துக்கு இடையில அந்த ரெண்டு கிரகம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். லக்னாதிபதியை பார்த்தோம், லக்ன புள்ளியை பார்த்தோம், அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பார்த்தோம். ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறார். நல்லா கவனிங்க. இந்த ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கும்போது அந்த ஒன்பதாம் இடத்துக்கு அந்த கேதுக்கு வீடு கொடுத்த புதன் வக்கரகதியாகி அந்த வீட்டுக்கு ஆறாம் இடத்துல இருப்பது நல்லது அல்ல. இவங்களுடைய பூர்வீக சொத்துல, இந்த பெண்ணு பிறந்த வீட்டிலுடைய பூர்வீக சொத்துல ஒரு ஒரு வில்லங்கம் அல்லது வழக்கு வந்தே தீரும்னு அர்த்தம். சரி, அப்படிதான் ஓரமா ஒரு பக்கம் வைங்க.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நடந்த தசா புத்தியை மட்டும் இந்த ஜாதகத்தில் விளக்கலாம். ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட்டு இவங்களுக்கு வந்து புதன் தசை தான் நடந்திருக்கு. இந்த புதன் திசையில் இவங்களுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பார்த்துங்க. புதன் தசை வந்து இவங்களுக்கு பிறந்த உடனே ஒரு எழுபத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு பன்னெண்டு வருஷம் வரைக்கும் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் தசை நடந்திருக்கு. புதன் பாருங்க எந்த அமைப்பில் இருக்கிறாரு? வக்கரம் பெற்று செவ்வாயுடைய வீட்டில் இருக்கிறாரு, சனியின் பார்வையில் இருக்கிறார். சரிங்களா? இவங்க ஆரம்ப கல்வியெல்லாம் படிச்சிருக்காங்க. சரிங்களா? ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை. ஏன்னா லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல புதன் இருந்தால் ரெண்டாம் இடம் ஆரம்ப கல்வி, ஆரம்ப இடத்த கல்வியெல்லாம் படிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதன் பிறகு புதனுக்கு அப்புறம் அந்த ஒரு தசை வந்து பார்த்தீங்கன்னா கேது தசை வந்திருக்கு. கேது ஒன்பதாம் இடத்துல இருந்தனால இந்த கேதுவோடைய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக ஓரளவுக்கு ஒரு அமைப்பை கொடுத்துச்சு. ஆனால் கேதுக்கு வீடு கொடுத்த புதன் வந்து செவ்வாய் உழைப்புக்கு பேர் போன செவ்வாயுடைய வீட்டில் இருந்தனால இவங்க அந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக உழைச்சிருப்பாங்க. பட் அதனால் எந்த ஒரு யூஸும் இல்லை. அப்போ கேது திசை ஒரு நியூட்ரலாக கூட இவங்களுக்கு இல்லை அப்படிங்கிற அமைப்பு வச்சுக்கலாம். ஏன்னா கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் இங்கே வக்ரம் அடைஞ்சிருச்சு, ஆறில் மறைஞ்சு பாவத் பாவம் விதிப்படி மறைஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு நம்ம தலைவர் வரார் சுக்கிரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராவது வருஷத்துலேருந்து இந்த ஜாதகம் நான் எடுத்ததே சுக்கிரனுக்காக தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராவது வருஷத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷத்துக்குள்ளார இந்த இருபது வருஷத்துல இந்த ஜாதகருக்கு என்னென்ன நடந்துச்சு தெரியுங்களா? பா பாருங்க, சுக்கிரன் வந்த உடனே திருமணத்தை கொடுத்துச்சு. பன்னெண்டு வருஷம் புதனுடைய தசை, ஏழு வருஷம் கேதுவோடைய தசை, பத்தொன்பது வருஷம் முடிஞ்சு இருபதாவது வயசுல இவங்களுக்கு திருமணம். திருமணம் ஆன அடுத்த ஒரு வருஷத்துலயே இவங்களுக்கு நல்லா பாருங்க, லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி வக்ரம், அதுவும் பெண் வீட்டில் திருமணமாகி முதல்ல இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து இறந்துச்சு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதன் பிறகு ரெண்டாவது குழந்தைன்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்தின் அதிபதியான கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆண் வீட்டில இருந்து அதே வீட்டை பார்த்தனால அதன் பிறகு ஒரு குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தை செவ்வாய் பாருங்க, ஏழாம் அதிபதி வந்து லக்னத்தில் அமர்ந்து துலாம் வீட்டில் இருக்கிறனால அந்த குழந்தை இதே துலாம் ராசியில தான் பிறந்துச்சு. இதெல்லாம் ஒரு சில ஒரு எண்பத்தஞ்சு சதவீத ஜாதகத்தில் ஒத்து வரும். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மூன்றாவது குழந்தை, மூணாவது குழந்தை இவங்களுக்கு அதுவும் அபாசன் ஆயிடுச்சு, கேது இருந்ததுனால, அவருக்கு வீடு கொடுத்த அதிபதி பிரச்சனைனால. அதுக்கு அடுத்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிம்ம வீடு, சிம்மத்தினுடைய அதிபதி பாருங்க பெண் வீட்டில் உட்காந்ததுனால அதுக்கு அடுத்த குழந்தை பெண் குழந்தை பிறந்தது. அவ்வளோதான், இவங்களுக்கு ரெண்டு குழந்தை தான் இருந்துச்சு. மற்றபடி மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு வேண்டாம். ஓகேங்களா? இந்த குழந்தை பிறந்துச்சு, ரைட். ஒரு விதி இருக்கு, விருச்சிக வீட்டில் ஒரு கிரகங்கள் இருந்தால் இந்த கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா புத்திர சோகத்தை அல்லது குழந்தை பிறந்து கொஞ்ச நாள் இறக்கிறது, அபாசன் ஆகிறது, அல்லது பிறந்த குழந்தை வந்து சரியில்லாத அமைப்பில் மனு, அதாவது அந்த குழந்தை குழந்தையால நமக்கு ஒரு அவப்பெரியும் கெட்ட பெரியும் ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பு இந்த வீட்டில் இருக்கும்போது, விருச்சிக வீட்டில் இருக்கும்போது நடக்கும் அப்படின்னு சொ சொல்லியிருப்பாங்க. நல்லா கவனிங்க. அந்த கடைசியாக ஒரு குழந்தை பிறந்துச்சு பார்த்தீங்களா, அந்த குழந்தையால இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அவமானம் வந்துச்சு. அந்த அவமானத்தினுடைய அளவு நான் விளக்கலை. அந்த குழந்தையுடைய அவமானம் காரணம், இந்த லக்னத்துக்கு இந்த வீடு பதினோராம் வீடு பாதக ஸ்தானத்தை கொடுத்துச்சு. சரி, இன்னொரு விஷயம் நீங்கள் வந்து கேட்கலாம். இந்த லக்னத்துக்கு ரெண்டு ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து லக்னத்தில் அமர்ந்து, இவங்களும் பயங்கரமான கோபக்காரங்க, செம சுயநலவாதி. செவ்வாய் லக்னத்தில் இருந்தாவே நல்ல உழைப்பு உண்டு, மற்றவங்களால முடியாத ஒரு விஷயத்தை நம்மளால் செய்யக்கூடிய அந்த ஆற்றலும் வலிமையும் இருக்கும். இதெல்லாம் பாசிட்டிவ் விஷயம். பட் செவ்வாய் சுயநலமான கிரகம். அவர் தன்னுடைய சொந்த வீட்டை பார்த்தார், ஏழாம் வீட்டை பார்த்தார், கணவன் இறந்துட்டார். இந்த சுக்கிரனுடைய திசையில தான் நடந்துச்சு எல்லாமே. சுக்கிரனுடைய திசையில தாம்பத்தியத்தை கொடுத்துச்சு, வாழ்க்கை முறையை கொடுத்துச்சு, வீடு கட்டக்கூடிய அமைப்பை கொடுத்துச்சு, நல்லா உழைக்கக்கூடிய அந்த ஆற்றலை கொடுத்துச்சு, சொகுசான பொருட்கள் வீட்டில் வாங்கி வச்சு பயன்படுத்தினாங்க, எல்லாமே இருந்துச்சு. வெளிநாடு பணம் முதல்ல கொண்டு சாப்பிட்டாங்க. ஆனால் சரிங்களா, ஒரு ஒரு காலகட்டத்தில் சுக்கிரனுடைய தசை முடியறதுக்கு கொஞ்சம் முன்னாடி சரிங்களா, இவங்களுடைய கணவர் சூசைட் பண்ணிக்கிட்டார். என்ன காரணம்? ஏழாம் அதிபதியா, அப்படியே லக்னத்தை தூக்கி இங்கே போடுங்க, ஏழாம் அதிபதியா. இந்த ஏழாம் அதிபதி இவங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய தசையில தசைக்கு இப்ப தசா புத்திக்கு வந்துடணும். பாருங்க, இவங்க கணவர் இறந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல இறந்தார். ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம், பத்தாவது வருஷம் பத்தாவது மாசம் தான் இறந்தார். நல்லா கவனிங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர தசையில கேது புத்தி தான் நடந்திருக்குது. கேது பாருங்க, சூசைட் பண்ணக்கூடிய கிரகம் வந்து ராகுவும் கேதுவும் தான். நல்லா புரிஞ்சுங்க. கேது ராகு கேது அப்படின்னா இதுல புதன் திசையில கேது புத்தியில ராகு அந்தரத்துல பாய்சன் சாப்பிட்டுட்டு இறந்துட்டார். நல்லா புரிஞ்சுங்க இந்த அமைப்பு. ஏன் அப்படின்னா லக்னத்தில செவ்வாய் இருந்து, நல்லா கவனிங்க, நான் எல்லாரோட மீட்டிங்லேயும் விளக்குறது தான். இந்த ரிஷப வீடு துலாம் வீட்டுல பாவகிரகங்கள் அமரும் போது கண்டிப்பாக கணவனால் நமக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்துருது, மனைவியால் ஒரு பிரச்சனையை கொடுத்துருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நல்லா அழுத்தமா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்ப பாருங்க, இந்த வீட்டுல சனி பகவான் அமர்ந்து வக்ரம் ரிஷப வீட்டுல, துலாம் வீட்டுல பாருங்க செவ்வாய் வந்து இருக்கிறார். செவ்வாய் முக்கால் பாவர் தான், கால் பங்கு சுபர். அதனாலதான் ரொம்ப நாள் ஒரு இருபது வருஷம் இவங்களுக்கு நல்ல ஒரு தாம்பத்தியம் இருந்திருக்கும், ஒரு பதினெட்டு பத்தொன்பது வருஷம் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க தனியாக தான் வாழ்றாங்க.
அந்த மாதிரி ஒரு அமைப்பை தான் இந்த ஜாதகத்துக்கு கொடுத்துச்சு. சுக்கிரனை பார்த்த உடனே நீசம், இவங்களுக்கு திருமணம் ஆகாது, இவங்களுக்கு தாம்பத்தியம் இல்லை, இவங்களுக்கு குழந்தை இருக்காது அப்படின்னு பல ஜோதிடர்கள் அள்ளி விடுறத நம்மளுடைய வாடிக்கையாளர் நம்ம கிட்ட சொல்லும்போது, இல்லை சார் அந்த ஜோசியர் அப்படி சொன்னாங்க, இந்த ஜோசியர் அப்படி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்படியெல்லாம் இல்லை அப்படிங்கிறது உணர்த்துறதுக்காக தான் இந்த ஜாதகத்தை எடுத்து போட்டேன். சுக்கிரன் மட்டும் இங்க ஒரு ஒரு கிரகம் மட்டும் எப்பவுமே நண்பர்களே நம்மளுடைய ஜோதிடத்துல ஒரு விஷயத்தை தீர் தீர்மானிக்காது. சரி, நல்லா கவனிங்க. இந்த ரிஷப துலாம் வீட்டுல சனி செவ்வாய் இருக்கிறனால மட்டும் இவங்க கணவர் இறக்கல. ஏழாம் அதிபதி யாரு? இந்த ஏழாம் அதிபதி செவ்வாயா? நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த செவ்வாய்க்கு எட்டாம் இடத்துல சனி இருக்கிறாரா? எப் ஒரு நல்ல கவனிங்க நண்பர்களே, ஒரு கிரகத்துக்கு எட்டாவது இடத்துல சனி பகவான் இருந்தா உங்களுக்கு அது டேஞ்சர் சிம்பிளா காட்டிக்கிட்டே இருக்கும். ஒரு கிரகத்துக்கு எட்டாவது இடத்துல ராகு இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு டேஞ்சர் கொடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இங்க செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சுக்கிரன் பாருங்க இங்க நீச்சம், அதுக்கப்புறம் தான் வர்க்கோத்தமம். ஆனா இருந்த வரைக்கும் உங்க கணவர் ராஜா மாதிரி வாழ்ந்தாருங்க. நிறைய பேர் புகழை சம்பாரிச்சார், பணத்தை சம்பாதிக்கல. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு அமைப்பை வந்து இந்த ஜாதகம் வந்து கொடுத்துச்சு அப்படிம்பாங்க. என்கிட்ட வரும்போது ஒரு கேள்வி கேட்டாங்க, எனக்கு எப்போதான் சார் எனக்கு ஆயுள் எவ்வளோ காலம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க நம்மகிட்ட மீண்டும் ஜாதகம் பார்க்கும்போது சந்திர தசையில கேது புத்தி நடந்துட்டு இருக்கு இப்போதான் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், அடுத்த மாதம் வரைக்கும் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்குது. ஓகேங்களா? அப்போது இந்த சந்திர தசை, சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் யாரு? குரு. குரு பாருங்க இங்க ஆட்சி பலத்தோட இருக்கா. அப்ப சந்திர திசையில இவங்களுக்கு எதுவுமே நடக்காது. மூணு ஆறாம் இடத்தினுடைய அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கனால நல்லா கவனிங்க, ஆறாம் இடங்கிறது கடன் இருக்கு, நோய் இருக்கு, எதிரி எல்லாத்தையும் பகைச்சிக்கிச்சு. ஆஹ் கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்குலையும் இப்போ மாட்டிருக்கு. ஒரு ஒரு கேஸ் இவங்க பேர்ல நடந்துட்டு இருக்குது. சரிங்களா? வேலை வேலைக்கும் போயிட்டு இருக்கு. இவ்வளவும் இந்த சந்திரன் வந்து நடத்துறாரு. என்ன காரணம்னா அவர் வந்து திரையோதசி திதியில பிறந்ததுனால, வளர்பிறையில் இருக்கிறனால, லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி அப்படிங்கிறனால, சந்திரனுக்கு வீடு கொடுத்த குரு வந்து இங்க வலுவா இருக்கிறதுக்காக நல்லா கவனிங்க அந்த அமைப்புக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கு. லக்ன புள்ளி வந்து குருவுடைய நட்சத்திரங்களால இவங்க கடினப்பட்டு உழைச்சா கண்டிப்பாக குரு பகவான் வந்து வெற்றியை தருவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த லக்ன புள்ளி வந்து நமக்கு சொல்லாம சொல்லி கொண்டு இருக்கிறது அப்படின்னாங்க. சரி, நான் கேட்ட கேள்வி பதில் வந்துடுறேன். எனக்கு எவ்வளோ காலம் சார் ஆயுள்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், சந்திரனுக்கு வீடு கொடுத்த குரு ஆட்சி, சந்திர திசையில உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் ஏற்று நின்று நிற்பீங்க. ஆனால் செவ்வாய் திசை உங்களுக்கு டவுட் அப்படின்றது. மருத்துவ செலவு, ப்ரெஷர் இந்த அம்மாவுக்கு நிறைய இருக்குது. ப்ரெஷர் சார்ந்த விஷயம் அதிகம் இருக்குது. சுகர் கூட கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க, ப்ரெஷர் இவங்களுக்கு நிறைய இருக்குது. அப்போது செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சுக்கிரன் பாருங்க நீச்சத்துல தான் இருக்கிறார். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இங்கே நீச்சத்தன்மையில தான் இருக்கிறார். அப்போது செவ்வாய் திசையில இவங்க வந்து செவ்வாய் திசையில சுக்கிர புத்திலையோ அல்லது செவ்வாய் திசையில சனி புத்திலையோ அல்லது செவ்வாய் திசையில சந்திரன் புத்திலையோ இதுல எல்லாத்துலேயும் கலந்து இதுலயும் டெப்தா கரெக்டா நம்மளால சொல்ல முடியும்.
சரிங்களா? அது வேண்டாம். ஓகேங்களா? இந்த மூணு கிரகத்தினுடைய தசை புத்திகளில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குன்னு சொல்லிடுறேன். ஆனால் அந்த மூணு புத்தியில தான் அவங்களுக்கு ஆயுள் முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த ஜோ ஜோதிடத்தின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இவங்க இவங்களுக்கு இவங்க பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ஒரு பொண்ணுன்னு சொன்னோன்னா பையன் நல்ல அமைப்பில் தான் இருக்கிறார், நல்ல சிறப்பான ஒரு விஷயம். ஏழாம் அதிபதினு சொல்ல கொள்ளக்கூடிய ரெண்டாவது குழந்தை தான் இவங்களுக்கு முதல் பையனாக இருக்காங்க. இந்த செவ்வாய் துலாம் வீட்டில் இருக்கறனால, செவ்வாய் எப்பவுமே ரிஷப துலாம் வீட்டில் இருக்கனால அந்த பையனுக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷப துலாம் வீடு பாதிப்பு. அவனுக்கு திருமணத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாகி ஒரு மேரேஜ் பண்ணி அந்த பொண்ணு விட்டுட்டு போய் டைவர்ஸ் ஆகி அதுக்கப்புறம் மேரேஜில் தான் இந்த பையன் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பொண்ணும் பிரச்சனையோட தான் வாழ்ந்துட்டு இருக்கு. பொண்ணும் அவங்க வீட்டுக்காரோட அந்த அளவு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. இந்த விருச்சிக வீட்டில் கிரகங்கள் இருந்தாவே இந்த குடும்ப உறவுகள்னு சொல்லுவாங்க. தான் துலாம் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடமான விருச்சிக வீட்டில் கிரகம் இருந்து இந்த மாதிரி சனியின் பார்வை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே திருமணம் சார்ந்த பிரச்சனை, கணவனோட சேர்ந்து வாழ முடியாத ஒரு தன்மை, அல்லது கணவனோட ஒத்து போகாத ஒரு தன்மையெல்லாம் இந்த அமைப்பில் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் நண்பர்களே, இந்த ஜாதகத்தை போட்டு விளக்கியிருக்கேன். உங்களுக்கு நல்லா பிடிக்கும். நம் நான் அந்த இந்த நம்ம சொன்ன விதம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.